மனிதனாகவும் மிருகமாகவும் இருந்த ஒரு கடவுளைப் பற்றி நீங்கள் கேள்விப்பட்டதுண்டா? அப்பாவிகளைக் காக்க வெளிப்பட்ட ஒரு தெய்வீகச் சீற்றம். நம் கதை Hiranyakashipu என்ற வலிமைமிக்க அசுர மன்னனுடன் தொடங்குகிறது. அவனுக்கு கிட்டத்தட்ட அழியாத வரம் கிடைத்தது. மனிதனாலோ மிருகத்தாலோ வீட்டிற்குள்ளோ வெளியிலோ பகலிலோ இரவிலோ தரையிலோ ஆகாயத்திலோ அவனைக் கொல்ல முடியாது. இந்த வரத்தால் ஆணவம் கொண்ட அவன் கடவுள்களையும் தன் சொந்த மக்களையும் குறிப்பாக விஷ்ணு பக்தனான தன் மகன் Prahlada ஐ துன்புறுத்தினான். Prahlada இன் பக்தியை நிறுத்த Hiranyakashipu எல்லாவற்றையும் முயற்சித்தான், அவரை கொல்லவும் முயன்றான். ஆனால் Prahlada இன் அசைக்க முடியாத பக்தி எப்போதும் அவரை காத்தது. ஒருநாள் ஆத்திரமடைந்த அரசன் Prahlada ஐ சவால் விட்டு, உன் விஷ்ணு எங்கே? அவன் எல்லா இடங்களிலும் இருந்தால் இந்த தூணிலும் இருக்கிறானா? என்று கேட்டான். ஒரு பயங்கர கர்ஜனையுடன் தூண் பிளந்து வெடித்தது. அதிலிருந்து Narasimha வெளிப்பட்டார். அவர் முழு மனிதனும் இல்லை, முழு சிங்கமும் இல்லை. இது Hiranyakashipu வின் அனைத்து வரங்களையும் மீறி தோன்றிய விஷ்ணுவின் அவதாரம். Narasimha அந்த அசுர மன்னனை பிடித்து தன் மடியில், அது நிலமும் இல்லை ஆகாயமும் இல்லை, அந்தி நேரத்தில், அது பகலும் இல்லை இரவும் இல்லை, முற்றம் வாசலில். அது வீட்டிற்குள்ளும் இல்லை வெளியிலும் இல்லை, வைத்து தன் கூர்மையான நகங்களால், அது ஆயுதமும் இல்லை வழக்கமான உறுப்பும் இல்லை, Hiranyakashipu வின் குடலைக் கிழித்து, அவனது கொடுங்கோன்மையை முடிவுக்குக் கொண்டு வந்து பிரபஞ்ச சமநிலையை மீட்டெடுத்தார். Narasimha இன் அவதாரம் தெய்வீக நீதி எப்போதும் நிலைக்கும் என்பதையும், உண்மையான பக்தி ஒருபோதும் வீண் போகாது என்பதையும் நமக்கு நினைவூட்டுகிறது. இதேபோன்ற தமிழ் கதைகளுக்காக Myth Meets You சேனலை இப்போது சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.